ஆமா ரிஷி, நான் ஒருத்தர் அவரை தான் நான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறேன். அதனால நீங்க எப்படியாச்சும் என் பெரியப்பா கிட்ட என்னை பிடிக்கலன்னு சொல்லிருங்க.
ஓ, நீ ஒருத்தர் love பண்றியா?
ஆமா ரிஷி, அவரை நான் உயிருக்கு உயிரா நேசிக்கிறேன். எனக்கு அவர் தான் வேணும்.
நீ என்னை பத்தி என்ன நினைச்ச? இதோ பாரு மைதிலி, எனக்கு ஒரு பொண்ணு பிடிச்சிருச்சுன்னா அது எப்படியாச்சும் அதை அடைஞ்சே தீருவேன். அதுக்கு என்ன தடை வந்தாலும் உதறி தள்ளிட்டு போயிட்டே இருப்பேன். இப்போ எனக்கு உன்னையும் ரொம்ப பிடிச்சிருச்சு, அதனால உன்னை அடையாம நான் விட மாட்டேன். என்ன சொன்னா love பண்றியா? நோ ப்ராப்ளம், நீ யாரை வேணாலும் love பண்ணு, ஆனா கல்யாணம் மட்டும் நீ என்னதான் பண்ணி ஆகணும். இந்த ரிஷி ஒன்று ஆசைப்பட்டுட்டா அது அவனுக்கு கிடைக்காம போகக்கூடாது. நீ எனக்கு வேணும், அவ்வளவுதான். நீ எவனை வேணாலும் love பண்ணிக்கோ, அது உன்னோட பாஸ்ட் லைஃப். இப்போ ப்ரெசன்ட்ல நீ எனக்கு மட்டும்தான். உன்னை போட்டோல பார்த்ததுல இருந்து உன்னை நேர்ல பார்க்கணுங்கிற ஆசையில தான் இவ்வளவு தூரம் ஓடி வந்தேன். சும்மா சொல்லக்கூடாது, சிலை மாதிரி இருக்க. I like you so much. நீ ஒன்றும் கவலைப்படாத, நானும் நிறைய love பண்ணியிருக்கேன், நிறைய பொண்ணுங்களோட டேட் பண்ணியிருக்கேன். ஸோ எனக்கு இந்த love லாம் பெரிய மேட்ரே கிடையாது. அதனால நீ அவனை மறந்துட்டு என்னை கல்யாணம் பண்ணிக்க தயாராகு. நான் இப்போவே போய் அங்கிள் கிட்ட உன்னை பிடிச்சிருக்கு, கல்யாண தேதியை குறிங்கன்னு சொல்லிடுவேன். ஓகே, இடையில ஏதாவது பிரச்சனை பண்ண அவ்வளோதான். இந்த ரிஷியை பத்தி உனக்கு தெரியாது. You got it? உங்க பெரியப்பா கிட்ட போய் என்னை பிடிக்கல, நான் ஒருத்தரை love பண்றேன், அவரை தான் கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு சொன்ன, நீயும் இருக்க மாட்ட, நீ love பண்ற பையனும் இருக்க மாட்டான். அவ்வளோதான். இந்த ரிஷி பார்க்க தான் டீசெண்டா இருப்பான். அவனுக்கு ஒண்ணு கிடைக்கலன்னா அதை அடையிறதுக்கு எந்த எல்லைக்கு வேணாலும் போவான். Mind it.
ரிஷி ரிஷி, நான் என்ன சொல்ல வரேன்னு கேளுங்க ரிஷி, ப்ளீஸ் ரிஷி. ரிஷி நில்லுங்க ரிஷி. இப்போ என்ன பண்றது? எனக்கு என் சரவணா தான் வேணும், வேற யாரும் வேண்டாம்.
உங்களுக்கு உங்க சரவணா தான் வேணுமா?
சரவணா பாத்தியா அந்த ரிஷி எப்படி சொல்லிட்டு போறான்னு? எனக்கு நீ தாண்டா வேணும். பெரியப்பா கிட்ட இந்த விஷயத்த சொன்னா என்னையும் உன்னையும் ஏதாச்சும் பண்ணிடுவேன்னு சொல்லி மிரட்டிட்டு போறான்டா. எனக்கு ரொம்ப பயமா இருக்கு சரவணா. அந்த ரிஷி பேசுறத பார்த்தா அவன் பயங்கர பொறுக்கி மாதிரி தெரியுது.
அந்த பிஸ்தாக்கு நான் யாருன்னு தெரியல. நானும் அவன் பேசுறத ஒளிஞ்சு நின்று கேட்டுட்டு தான் இருந்தேன். சரி, அவன் ஜென்யூனா பேசினா எல்லாத்தையும் எடுத்து பக்குவமா சொல்லலாம்னு நினைச்சேன். ஆனா அவன் ரவுடித்தனமால சொல்லிட்டு போறான். அவனுக்கு தெரியாது நான் எவ்வளவு பெரிய ரவுடின்னு. நீ கவலைப்படாத மைதிலி, நான் தான் இருக்கேன்ல. உன் சரவணா இருக்கும்போது நீ ஏன் கவலைப்படுற?
இல்லை சரவணா, அவன் மிரட்டினதை பார்த்தா எனக்கு ரொம்ப ரொம்ப பயமா இருக்கு. அவனுக்கு ஒன்று வேணும்னா அவன் எந்த எல்லைக்கு வேணாலும் போவானா. அவன் சொல்றதை பார்த்தா எனக்கு ரொம்ப பயமா இருக்குடா.
மைதிலி, என்னை பத்தி உனக்கு தெரியுமா?
என்னது?
நீ முதல்ல அழுகிறத நிறுத்து, அப்பதான் சொல்லுவ.
முடியாது. அவன் சொல்லிட்டு போனதை நினைச்சா எனக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்கு. நம்ம ஒன்று சேருவோமாடா? எனக்கு உன் கூட வாழணும் ரொம்ப ரொம்ப ஆசையா இருக்கு சரவணா. சீக்கிரமா என்னை இங்கேருந்து கூட்டிட்டு போ. எப்போதான் என் பெருமாக்கு ஆப்ரேஷன் முடியும்னு இருக்கு. என் பெருமாக்கு ஆப்ரேஷன் முடிஞ்சு அவங்க நல்லா இருக்காங்கன்னு சொன்னா மட்டும் போதும், நான் இங்கேருந்து உன் கூட வந்துடுவேன். என் பெரியப்பாக்கு நான் எடுத்து சொன்னா புரிஞ்சுக்குவாரு. எனக்கு இப்போ அதை பற்றிலாம் பயம் இல்லை. அந்த ரிஷி மிரட்டிட்டு போனதை பார்த்தா தான் பயமா இருக்கு. நீ கொஞ்சம் ஜாக்கிரதையா இரு சரவணா.
ஏய், நானும் பெரிய ரவுடி தாண்டி.
ஆ சொன்னாங்க சொன்னாங்க, நீ பெரிய ரவுடின்னு. சும்மா இரு சரவணா, நானே பயத்தில் இருக்கேன். இந்த நேரத்தில் போய் காமெடி பண்ணிட்டு இருக்க.
நான் ஒன்றும் காமெடி பண்ணலமா, நான் நிஜமாலே ரவுடி தான். என் ஊர்ல வந்து கேட்டு பாரு. நீ ஒன்றும் கவலைப்படாத மைதிலி, எல்லாம் சரியாயிரும். நான் உனக்கு எப்பவும் துணையா இருப்பேன். எப்பவும் என் மைதிலி கண்ணுல இருந்து கண்ணீர் வரக்கூடாது. நீ என் மைதிலி, நீ எனக்கு மட்டும்தான் மைதிலி. கவலைப்படாத, எல்லாம் சரியாயிரும். நான் உன்னை எப்பயும் சந்தோஷமா வச்சுக்கணும்னு நினைக்கிறேன். ப்ளீஸ் இனிமே அழுகாத. சரி மைதிலி, எனக்காக சிரி.
ம்,
பார்க்க என் மைதிலி முகம் எவ்வளோ அழகா இருக்கு. இதை விட்டுட்டு அழுதுட்டே இருக்கியே. நீ கவலைப்படாத, இந்த சரவணா இருக்க பயமேன்.
இந்த டைலாக்குக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை.
நீ இப்படியே சிரிச்சுக்கிட்டே இருக்கணும் மைதிலி, எனக்கு அது போதும். எந்த பிரச்சனை இருந்தாலும் நான் ஃபேஸ் பண்ணிக்கிறேன். நீ அதை போட்டு குழப்பிக்காத. அந்த ரிஷிக்கு ஏதாவது ஒரு முடிவு கட்டுற, சரியா? நீ நிம்மதியா ஒரு ரூம்ல போய் தூங்கு. சாப்பிட்டியாமா?
இல்லைடா, இனிமே தான் போய் சாப்பிடணும்.
நிம்மதியா போய் சாப்பிட்டு தூங்கு. உனக்கு எந்த பிரச்சனையும் வராது. நான் இருக்கும்போது நீ கவலைப்படக்கூடாது. சரி போ. நம்ம இப்படி நிக்கிறத உங்க பெரியப்பா பார்த்துட்டு போறாரு.
பார்த்தா பார்க்கட்டும், எனக்கு ஒன்றும் பயம் இல்லை. சரவணா இருக்க பயமே.
அது சரி, நீ சொல்றத பார்த்தா இந்த சரவணா இங்க இருப்பேனானே தெரியலையே.
அப்ப எதுக்கு தேவையில்லாம வாய் விடுற?
அது உன்னைய சமாதானப்படுத்துறதுக்காக சொன்னது.
அட பாவி, அப்ப நிஜமா நீ காப்பாற்ற மாட்டியா? சும்மாதான் சொன்னியா?
எப்படி கண்டுபிடிச்ச? இதோ இன்னைக்கு நைட்டே ஃப்ளைட் பிடிச்சி நான் ஊருக்கு ஓடிட மாட்டேன்.
என்னது? டேய் உன்னையா?
ஐயோ நான் இல்லப்பா.
சரவணா நீங்கடா. ஆமா, சரோஜாவை ஆளே பார்க்க முடியல. அம்மா வீட்டுக்கு போயிட்டாலும் அங்கேயே உட்காந்துக்கிட்டா இருக்கா.
அவங்க அம்மாவுக்கு அடிக்கடி உடம்பு முடியாம.
அதனாலதான் அவ அங்கேயே இருக்கா. அப்புறம் உன் பேத்தி என்ன சொல்றா குமாரி? அவளுக்கு என்ன சுமதி, என் பேத்தி என்கிட்ட நல்லா ஒட்டிக்கிட்டா. முந்தா நேற்று கூட என்னை அம்மா அம்மான்னு கூப்பிட்டான்னு சொல்லி சந்தோஷப்பட்டுட்டு இருந்தா. மாப்பிள்ளைகிட்டையும் சொல்லிட்டு இருந்தா. அப்படியா, உன் பேத்தி உன் மகளை அம்மான்னு கூப்பிட்டுட்டாளா?
ஆமாம் புஷ்பா. சரி அதெல்லாம் இருக்கட்டும், உன் மருமக எப்போ உனக்கு குட் நியூஸ் சொல்லுவா? நீ உன் மருமகளை கண்டிக்கிறதே இல்லை. தா குமாரி, சும்மா இருக்க மாட்டியா? வந்தோடனே வத்தி வைக்கிறதே வேலையாக போச்சு உனக்கு. அப்படி என்ன நான் கேட்கக்கூடாதா கேட்டுட்டேன்? உன் மருமக நல்ல செய்தி சொன்னாலா இல்லையான்னு கேட்டேன். ஆமாம், எங்கே உன் மருமக ஆளே காணோம். மயக்கமாக இருக்குன்னு ஆஸ்பத்திரி போயிருக்கா. இந்த காலத்து பிள்ளைங்க சாப்பாடு எங்கே சாப்பிடுதுங்க? பீஸா பர்கர்னு எதையாவது சாப்பிட்டு மயக்கம் வருது வாந்தி வருதுன்னு சொல்லிட்டு தெரியுதுங்க. ஏன் கோகிலாக்கா, நீங்களாச்சும் உங்கள் மகளுக்கு எடுத்து சொல்லக்கூடாது காலகாலத்தை குழந்தை பெற்றுக்கணும்னு? குமாரி நிறுத்து. ஏன் சுமதி என் வாயை அடைச்சிக்கிட்டே இருக்க? இந்த மாதிரி 4 பேர் கேட்டால் தான் உங்களுக்கு புத்தி வரும். உங்களுக்கு புத்தி வந்தால் தான் உங்கள் பிள்ளைங்களுக்கு நீங்கள் எடுத்து சொல்லுவீங்க. கல்யாணம் ஆகி ஒரு வருஷம் ஆகுது, இன்னும் குழந்தை பெற்றுக்கலன்னா என்ன அர்த்தம்? அது அவங்க குழந்தை, அவங்களுக்கு எப்போ பெற்றுக்கணும்னு தோணுதோ அப்போ பெற்றுக்குவாங்க. அதை சொல்கிறதுக்கு நம்ம யார்? அவங்க பெற்று போட்டால் நீ வளர்க்க போகிற? அவங்க தானே வளர்க்கணும். அவங்களுக்கு எப்போ தோணுதோ அப்போ பெற்றுக்குவாங்க. நம்ம யாரும் சொல்லக்கூடாது. அதுவும் இல்லாமல் குழந்தை வரம்லாம் கடவுள் கொடுக்கறது. அது எப்போ அவர் கொடுக்குறாரோ அப்போ தான் அது வரும். சரி சரி, நீ பொங்காத. அக்கா, நீங்கள் எதுக்கு அவள் சொன்னதை நினச்சி ஃபீல் பண்ணிட்டு இருக்கீங்க? ஏ புஷ்பா, நான் உன்கிட்ட தான் சொல்கிறேன், அவள் சொன்னதை பெருசாக எடுத்துக்காத. என் மக அதான் உன் மருமக, ரெட்டை பிள்ளைய பெற்று போடுவா பாரு. ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை சுமதி, இவ சொல்கிறதுக்கு ஏற்ற மாதிரி தான் அவளும் நடந்துக்கிட்டு இருக்கா. ஆ, புஷ்பா தான் நான் சொன்னதை புரிஞ்சுக்கிட்டா. வந்தோடனே உன் மருமகளை 4 சத்தம் போடு, அப்போ தான் அவளுக்கு புத்தி வரும். வரட்டும் வரட்டும்.
வந்தாச்சு.
என்னாச்சு மாப்பிள்ள? டாக்டர் என்ன சொன்னாங்க? எதுக்கு மயக்கமா? முதல்ல அவளை கீழே இறக்கி விடுறா. நீ இப்படி கொஞ்சிக்கிட்டே இருக்கிறதுனால தான் அவள் ஒவ்வொரு ஆடிக்கிட்டு இருக்கா.
என்னாச்சுமா கோவமா இருக்கீங்க? நான் இப்ப சொல்ல போற விஷயத்த கேட்டீங்கன்னா நீங்களே அவளை தூக்கிக்கிட்டு கொண்டாடுவீங்க.
அப்படி என்ன விஷயம்?
சொல்றேன் ஆண்டி.
என்னாச்சு மாப்பிள்ள? டாக்டர் என்ன சொன்னாங்க?
இன்னும் 10 மாசத்துல நல்லா வெயிட் போட்டுருவாளா ஆண்டி, அதான் சொன்னாங்க டாக்டர்.
டேய், நீ அடிதான் வாங்க போற. பின்ன பீஸா பர்கர் தின்னா 10 மாசத்துல என்ன, ஒரே மாசத்துலேயே வெயிட் போட்டுருவான் உன் பொண்டாட்டி.
பீஸா பர்கரா? அது நான் சாப்பிட்டாலே என் பொண்டாட்டிக்கு பிடிக்காது. அவ எங்க சாப்பிட போறா? அதெல்லாம் அவ சாப்பிட மாட்டா. நான் எதுக்கு சொன்னேன்னு கேட்க மாட்டீங்களா?
சொல்லுடா.
இன்னைக்கு என்ன நாள்னா நீங்க எதிர்பார்த்த நாள். நீங்க ஒரு பேரனோ பேத்தியோ வேணும்னு கேட்டீங்களா, அதான் உங்க மருமக பெத்து கொடுக்க போறா. நீங்க பாட்டியாக போறீங்க.
ஏய் தம்பி, நீ சொல்றதெல்லாம் உண்மையாடா?
ஆமாமா, உங்க மருமக அம்மாவாக போறா, நான் அப்பாவாக போறேன், நீங்க எல்லாரும் பாட்டியாக போறீங்க. குமாரி ஆண்டி, ரொம்ப நேரம் வாய் திறந்தே இருக்காதீங்க, வாய்க்குள்ள 4 ஈ போயிருப்போது. Please close your mouth.
சும்மா தான் வாய் திறந்தேன். நல்ல விஷயம் நல்ல விஷயம். சரி நான் வரேன், எனக்கு வீட்டில் கொஞ்சம் வேலை இருக்குது. அட அங்கிட்டு தள்ளுடி, என் மருமகளை பார்க்கணும் நான். எங்கள் வயிற்றுல பாலை வாத்தடி. ஆ ரொம்ப தான். அம்மாடி ரொம்ப சந்தோஷம்டி. ஆமாடம்மா ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நான் போய் உங்கள் அண்ணன்கிட்ட உங்கள் அப்பா கிட்டே போய் சொல்கிறேன். அப்படியே நம்ம பொண்ணுக்கு பிடிச்ச பால் பாயசமும் செய்யலாம்க்கா. ம் சரி சுமதி வா. நல்லா இருங்கடா, ரெண்டு பேருமே நல்லா இருங்க. பரவாயில்லடி, என் ஆசையை இவ்வளோ சீக்கிரமாக நிறைவேற்றவே நான் நினைக்கல.
யாரோ கோவமா இருந்த மாதிரி இருந்தது.
அதெல்லாம் அப்படிதான், மாமியார்னா கோவப்பட தான் செய்வாங்க. போடா, என் மருமகளை உள்ள கூட்டிகிட்டு போ. எவளாச்சும் பார்த்தா கண்ணு வச்சிருவாளுங்க. எல்லா அவளுக்கும் கொல்லி கண்ணு. உங்கள் அம்மா உனக்கு பிடிச்ச பாயசம் செய்கிறாங்க, நான் உனக்கு பிடிச்ச ரவா லட்டு செஞ்சு தரேன், சரியா?
எக்ஸ்கியூஸ் மீ மம்மி, எல்லாம் உங்க மருமகளுக்கு மட்டும்தானா? எனக்கு ஒன்றும் இல்லையா?
இனிமே உனக்கு ஒன்றும் கிடையாது, எல்லாம் என் செல்ல மருமகளுக்கு மட்டும்தான். உனக்கு பசிச்சா நீயே சோறு போட்டு சாப்பிட்டுக்கோ. என் மருமகளை ஏதாவது தொல்லை பண்ண அவ்வளோதான், பார்த்துக்கோ.
அப்படி சொல்லுங்க ஆண்டி.
என்னடி மாமியாருக்கு சப்போர்ட் பண்றியா?
ஆமாம்.
சரி சரி, இங்கேயே ரெண்டு பேரும் நிற்காதீங்க, உள்ளே வாங்க. நான் போய் என் மருமகளுக்கு பிடிச்ச ரவா லட்டு செய்கிறேன். என்னடி செல்லம்?
ஓகே ஆண்டி, நீங்கள் சொல்லும் போதே எனக்கு வாய் ஊறுது. சீக்கிரம் பண்ணித்தாங்க.
இதோ 5 மினிட்ஸில் பண்ணித்தரேன், சரியாடா?
ம் சரி, உனக்கு கை வலிக்கலையா? எவ்வளோ நேரம் என்னை தூக்கிக்கிட்டே நிற்ப? இறக்கி விடுறா, வீடு தான் வந்துடுச்சுல.
எனக்கு வலிக்கல பொண்டாட்டி. உன்னை இப்படியே நாள் பூரா தூக்கி வச்சிருக்கணும்னு சொன்னா கூட நான் தூக்கி வச்சிருப்பேன் தெரியுமா?
சரி உள்ளே போகலாமா? இங்கேயே நிற்கிறதுக்கு ஒரு மாதிரி இருக்குது, உள்ளே போகலாம்.
ம். என்னப்பா முனிசாமி, கஞ்சி குடிச்சிட்டியா? ஏ முனிசாமி, உன்கிட்ட தான் பேசிட்டு இருக்கேன். என்னாச்சு உனக்கு? என்னாச்சுப்பா? என்ன ஒரே யோசனையில இருக்க, என்னாச்சு? ஏதாவது பிரச்சனையா முனிசாமி? அட ஆமாப்பா, நிம்மதியே இல்லை. இந்த சரவணா பையன் கோச்சிட்டு மலேசியா போயிட்டான். என் தங்கச்சி தங்கம் என் கூட சண்டை போட்டுட்டு இருக்கா. என் மகளை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி அப்பனும் மகனும் வாக்கு கொடுத்துட்டு இப்போ என் பொண்ணை ஏமாத்திட்டு உன் மகன் மட்டும் மலேசியா போயிட்டானா அப்படின்னு டெய்லி சண்டை போட்டுட்டு இருக்கா. எங்கள் அம்மாவும் அதுக்கேற்ற மாதிரியே பேசுது. இந்த சரவண பையன் என் பேச்சை மதிக்காம அவன் வாட்டுக்கு மலேசியா போயிட்டான். வீட்டுக்கு போகவே பிடிக்கலப்பா, ஒரே சண்டைக்காடா இருக்கு. என் பொண்டாட்டி என்னடானா என் மகனுக்கு வக்கால் தாங்கிட்டு இருக்கா. நான் என்ன பண்றதுன்னே ஒன்றும் புரிய மாட்டேங்குது. என் ஆத்தாக்கு வேற அப்பப்போ உடம்பு முடியாம போகுது. அதை என் மகன் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறான். அந்த பயலுக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி பார்க்கணும்னு தான் என்னோட ஆத்தாக்கு ஆசை. அந்த ஆசையை கூட நிறைவேற்றி வைக்கலன்னா அவன் என்ன பேர? யார் பேச்சும் மதிக்காம இருக்கிறான். சரி விடு முனிசாமி, இளந்தாரி பிள்ளைங்களாம் அப்படிதான் இருப்பாங்க. வீட்டுக்கு ஒரு மருமக வந்துட்டானா தன்னை போல அடங்கி இருக்க போறாங்க.
இப்ப என்ன, உன் மகன் வேலை விஷயமா தானே போயிருக்கான். நல்லபடியா வேலை கிடைக்கணும்னு வேண்டிக்கோ. வேலை கிடைச்சதுக்கு அப்புறம் உன் தங்கச்சி மகளை கல்யாணம் பண்ணி வை. ரெண்டு பேருமா மலேசியா போட்டோம். இப்ப என்ன ஆச்சு? அட போப்பா, என் தங்கச்சி மகளை கல்யாணம் பண்ணிக்க என் மகனுக்கு விருப்பமே இல்லை. ஏன் என்னன்னு தெரியல. சரி சரின்னு சொன்னவன் கொஞ்ச நாளா வேணாம் வேணான்னு சொல்லிட்டு தெரிஞ்சான். முதல்ல என்னமோ அவதான் வேணான்னு சொன்னான், இப்ப இவன் வேணான்னு சொல்றான். என்ன நடக்குதுன்னே ஒன்றும் புரிய மாட்டேங்குது. சரி, என் சோக கதையை விடு. உன் பொண்ணு ஸ்வேதாவும் அவ பொண்ணும் நல்லா இருக்காங்களா? ரெண்டு பேரும் நல்லா இருக்காங்கப்பா. மாப்பிள்ளையும் வந்திருக்காரா? நம்ம பிரசாத் பொண்ணு நிவ்யாவோட கல்யாண நாளுக்காக வந்தாங்க. சரிப்பா சரி சரி. நான் இன்னும் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்ல. கஞ்சி குடிச்சியா இல்லையா? லக்ஷ்மி எடுத்துட்டு வருவா. பசியே இல்லைப்பா, மனசு ரொம்ப பாரமா இருக்கு. நீ கஞ்சி குடிச்சிட்டியாப்பா? இப்பதான் குமாரி கொண்டு வந்தா, குடிச்சிட்டேன். இன்னும் கொஞ்சோண்டு கஞ்சி இருக்கு, உனக்கு வேணா கொடுக்கட்டுமா? அதெல்லாம் ஒன்றும் வேணாப்பா, லக்ஷ்மி கொண்டு வந்துருவோம். ம் சரி சரி.
என்னங்க?
அடடே, லட்சுமி கஞ்சி கொண்டு வந்துட்டா, போய் குடி.
அண்ணே கஞ்சி இல்லை, கம்மங்கூழ். நீங்கள் கொஞ்சம் குடிக்கிறீங்களா?
இல்லம்மா தங்கச்சி, இப்பதான் குமாரி கொண்டு வந்தா கஞ்சி, குடிச்சிட்டேன். உன் புருஷன் குடு.
அட வாங்கண்ணே, கொஞ்சம் குடிச்சிட்டு போங்க.
வயிறு மட்டும் கஞ்சி குடிச்சிட்டேம்மா, அதுவே இன்னும் கொஞ்சம் மிச்சம் இருக்கு. அதனால நீ உன் புருஷனுக்கு கொடு. முனிசாமி, போய் கம்மங்கூழ் குடிச்சிட்டு வா. நான் அது வரைக்கும் வேலையை பார்த்துட்டு இருக்கேன். ஆ சரிப்பா. பசியே இல்லை. அட போ முனிசாமி, கொஞ்சம் மேலே குடிச்சிட்டு வா. அப்புறம் சாப்பிடாம எப்படி வேலை பார்ப்ப? சாப்பிட்றதுக்காவது கொஞ்சம் குடி, எல்லாம் சரியா போயிடும். கஷ்டம் இல்லாத மனுஷன் எவனாச்சும் உலகத்துல இருக்கானா? எல்லாம் சரியா போயிடும் நினை, கண்டிப்பா சரியாயிரும். சரியா போ.
என்னங்க, நான் இந்த மரத்துக்கிட்ட உட்காந்துருக்கேன், வாங்க.
சரிம்மா போ. சரி, நான் போய் கூழ குடிச்சிட்டு வரேன். ஆ ஆ போயிட்டு வா. மணப்பாறை மாடு கட்டி மாயாவரம் ஏற போட்டு வயக்காட்டு உழுது போடு செலக்கண. ஏ மணப்பாறை மாடு கட்டி.
என்னங்க பார்த்துக்கிட்டே இருக்கீங்க? கூழ் எடுத்து குடிங்க.
மனசுக்கு ரொம்ப கவலையா இருக்கு லட்சுமி, சாப்பிடவே பிடிக்கல.
ஏங்க என்னாச்சு? நம்ம மகன் நினப்பாவே இருக்கா உங்களுக்கு?
அவன் என் மகன்லாம் சொல்லாத.
ஏங்க இப்படி கோவப்படுறீங்க? அப்படி என்ன அவன் தப்பு பண்ணிட்டான்?
என் பேச்சை மதிக்காம என்னை மீறி அவன் மலேசியாவுக்கு போயிருக்கான். அப்புறம் எப்படி நான் அவனை மகனை சொல்லிக்க முடியும்? அவன் மனசுக்குள்ள என்னமோ இருக்கு, அது உனக்கும் தெரியும். என்னன்னு ஒழுங்கா சொல்லிடு.
அது வந்துங்க.
லட்சுமி, நான் உன் கூடயாச்சும் பேசணும்னா நீ ஒழுங்கா சொல்லு அவன் மனசுல என்ன இருக்குன்னு. நீ சொல்லலைன்னு வச்சுக்கோ, உன்கிட்டயும் நான் பேச மாட்டேன். ஆத்தாளியும் மகனையும் தலைமொழிகிருவேன்.
என்னங்க இப்படிலாம் பேசுறீங்க?
அப்ப சொல்லு, அவன் எதுக்காக மலேசியா போயிருக்கான்? வேலை விஷயமாவா? இல்ல, ஏதோ ஒண்ணு இருக்கு. என்கிட்ட மறைக்காத, ஒழுங்கா சொல்லு. நீ என்னைய புருஷனா மதிக்கிறதா இருந்தா ஒழுங்கா சொல்லு. சொல்லு லட்சுமி.
இல்லைங்க, அவன் வேலை விஷயமா தான் போயிருக்கான்.
லட்சுமி, நான் உன் புருஷன். உன்னைய பத்தி எனக்கு நல்லாவே தெரியும். ஒழுங்கா சொல்லு, அவன் எதுக்காக மலேசியா போயிருக்கான்? சொல்லு லட்சுமி.